Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் காவேரிக்கும் அந்த குடும்பத்துக்கும் மறைமுகமாக உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த காவேரி தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் வீட்டில் இதை பற்றி இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், கண்டிப்பாக பிஸ்னஸ் பெரிய அளவில் போகும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்பயாவது அவங்களுக்காக தெரிஞ்சு கேட்கும்போது நம்ம தெரியாத மாதிரி காமிச்சிக்கிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் வந்து விஜய் நர்மதாவுக்காக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நர்மதா வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கூட பரவாயில்ல, யாருக்கும் சொல்ல மாட்டேன், நீ வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க கன்வின்ஸ் பண்ணி. ஆனால் நம்ம நர்மதா அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் டோட்டலாகவே எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஜெக்டையும் செக் பண்ணும்போது நர்மதாவது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நான் விஜய் மாமா கிட்ட தான் வாங்கிட்டு போனேன் அப்படிங்கிற உண்மையையும் சொல்லிடுறாங்க. போய் சொன்னதான் அம்மாவுக்கு பிடிக்கல, அழுகுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல எண்ணத்தில் நர்மதா பண்ணதை புரிஞ்சுக்காம நம்ம சாரதா பார்த்தீங்கன்னா நல்லா பழுக்க காய்ச்சின ஒரு கரண்டியை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு சூடு வச்சிடுறாங்க. நர்மதா கத்துற சவுண்டு கேட்டு விஜய் ஓடி வந்து பார்க்குறாரு. நான் அத்தனை பேர் இருந்துமே உங்களால் தடுக்க முடியலையா? இப்படி ஒரு காரியத்தை தான் குழந்தைக்கு பண்ணியிருக்கீங்களா? மனுஷங்களா நீங்கள் காட்டு மிராண்டிங்களா அப்படின்லாம் சொல்கிறாங்க. உன்னால தான் எல்லாம் வந்தது, நீ வந்ததுலேருந்து தான் எங்கள் குடும்பத்திலே குழப்பம் வந்துச்சு, முதல்ல போயா வெளியே அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நீங்கள் ஏதோ பேசிட்டுருங்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா நர்மதாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. கூடவே காவேரியும் போகிறாங்க. ஆனால் நீ ஒன்றும் வர தேவையில்லை, கிளம்பு, நீயும் அதே குட்டையில் விழுந்த மட்டை தானே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு நர்மதாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறமாவது சாரதா விஜயை புரிஞ்சுக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி.